சேலம் மாவட்டம் சங்ககிரி அருகே அக்கம்மாப்பேட்டை விளையாட்டு மைதானத்தில் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு சங்ககிரி பேரூர் திமுக சார்பில் மாபெரும் கிரிக்கெட் விளையாட்டு நடைபெற்றது. இப்போட்டிக்கு சேலம் மேற்கு மாவட்ட திமுக அவைத்தலைவர் தங்கமுத்து தலைமை தாங்கினார். மாவட்ட துணை செயலாளர் சுந்தரம், பேரூர் செயலாளர் முருகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சேலம் பாராளுமன்ற உறுப்பினரும் சேலம் மேற்கு மாவட்ட திமுக செயலாளருமான TM Selvaganapathi சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு போட்டியை துவக்கி வைத்தார். இந்த கிரிக்கெட் போட்டியில் 32 அணிகள் கலந்து விளையாடினர். இதில் சங்ககிரி ஐயங்காட்டூர் ECCA அணியினர் முதல் பரிசான ரூபாய் 20,002 வென்றனர். இரண்டாம் பரிசாக டைட்டன்ஸ் கிரிக்கெட் கிளப் ரூபாய் 15,002 ரூபாயை வென்றனர். மூன்றாம் பரிசாக சிட்டிசன் கிரிக்கெட் கிளப் ரூபாய் 10,002 ரூபாயையும், நான்காம் பரிசாக ECCP அணியினர் 7,002 ரூபாயையும், ஐந்தாம் பரிசாக ஹெட்மேன் அணியினர் ரூபாய் 5,002 ரூபாயை வென்றனர். வெற்றி பெற்ற அணியினருக்கு சேலம் மேற்கு மாவட்ட திமுக செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான TM Selvaganapathi பரிசுகள் மற்றும் சுழல் கோப்பைகளை வழங்கினார்.
ஓகேங்கண்ணா.
கழுத்தை புடி, இன்னும் கொஞ்சம் கீழே. தெரியும்.
ம்.